கனடாவில் அதிகரிக்கும் மளிகை பொருட்களின் விலை, பணமின்றி திணறும் மக்கள். கனடாவில் நாளாந்தம் மளிகை பொருட்களின் விலை அதிகரித்து வருகின்றமையால் மக்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதன் காரணமாக கனேடியர்களின் மாதாந்த செலவுகள் அதிகரித்து வருகின்றது. மளிகை பொருட்களை மலிவு விலைக்கு மாற்ற மத்திய அரசுக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. ஒட்டோவாவில் பாரிய மளிகை கடைக்காரர்களின் மீது திடீர் வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. தாராளவாதிகள் பிளாக் கெபெக்கோவின் உதவியுடன் பெரிய சில்லறை வியாபாரிகளின் மீது லாப வரி விதிக்க தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பண்ணைகளிலிருந்து மளிகை கடைகள் வரை நியாயமான முறையில் கையாள்வதை உறுதி செய்யும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட குறியீட்டை வால்மார்ட், லாப்லாஸ் ஆகிய நிறுவனங்கள் ஆதரிக்கவில்லை. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவைச் சேர்ந்த நிறுவனங்களால் சந்தையினை மிகவும் அழகானதாக மாற்றுவதற்காக போட்டி பணியகத்துக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கனடாவின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி உணவு பணவீக்க விகிதம் மாசி மாதம் வரை தொடர்ந்து குறைந்துள்ளது. ஆனால் மளிகைப் பொருட்களின் விலைகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.